ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
234வது பாட்டு. இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணலி தரு காலம். இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணலி தரு காலம். அறையில் பெரித மலமையை அலையப்படும் அறிநியமோ. அறையில் பெரித மலமையை அலையப்படும் அறிநியமோ. மறை அத்தனை மாசிரை சாலை வழி உய்துயர்வானூரு தேவர். மறை அத்தனை மாசிரை சாலை வழி உய்துயர்வானூரு தேவர். சிறையை தவிர விடும் வேல திலதை பதிவள் பெருமாளே. சிறையை தவிர விடும் வேல திலதை பதிவள் பெருமாளே. இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணல் தரு காலம். இறை அத்தனையோ அது தானும் இல்லை இட்டுணல் தரு காலம். அறையில் பெரித மலமாய் அலையப்படும் அறிநியமோ. அறையில் பெரித
மலமாயை அலையப்படும் அயினியமோ.
திலதை பதிவள் பெருமாளே.
திலதை பதிவள் பெருமாளே.
ஏ ஏ.
பாடல் எண் 511. இறையத்தனையோ என துவங்கும் திலதைப்பதி திருப்புகழ். திலதைப்பதி. ராமலட்சுமணர்கள் தங்கள் தந்தைக்கும் ஜடாயுவுக்கும் பிதிர்க்கடன்கள் செய்வதாக திலதர்ப்பணபுரி என்பது திலதைப்பதி என்றாகி தற்காலம் சதலப்பதியாக மருவியிருக்கிறது. இறைவன் முக்தீஸ்வரர், இறைவி ஸ்வர்ணவல்லி பொற்கொடி அம்மை. முருகன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு தேவியருடன் நின்ற கோலம். ஞானசம்பந்தப் பெருமான் இறைவனை மதிமுத்தமே என்று அழைக்கிறார். நன்னிலம் வட்டம் பூந்தோட்டம் அருகிலே அமைந்திருக்கிறது. இறையத்தனையோ அது தானும் இலையிட்டுணல் ஏய் தருகாலம் அரையற் பெரிதா.
ஒருவருக்கு இட்ட பிறகு தாம் உண்ணும் அறநெறி என்னிடத்திலே இல்லை. இங்ஙனம் பொருந்திய காலம் இறை அத்தனையோ, எள்ளளவு கூட இட்டு உண்ணாத காலம் எத்தனையோ. ஒருவருக்கு இட்ட பின் நாம் உண்ணுதல் என்னும் அறநெறி என்னிடத்திலே இறை அத்தனை அற்ப அளவு கூட கொஞ்சம் கூட கிடையாது. எய்தரு காலம் இங்ஙனம் பொருந்திய வீணாகச் சென்ற காலம் அரையிற் பெரிதா, சொல்லப்போனால் மிக பெரிதாகும். எவ்வளவோ நீண்ட காலம் இங்ஙனம் இட்டு உண்ணலை கைவிட்டேன். மலமாயை மலத்திலும் மாயையினும் அலையப்படுமாறு இனியாமோ. அலைச்சல் உறும் இந்த தீநெறி இனி ஆகுமா? இனி கூடாது. மறையத்தனை மா சிறைசாலை. வேதம் கற்ற தலைவன் பிரம்மனை பெரிய சிறைச்சாலைக்கு வழி உய்த்து உயர்வான் ஒரு தேவர். போகும் வழியிலே விட்டு போகும்படி வைத்து உயர்ந்த வானத்திலே உள்ள தேவர்களுடைய சிறையை தவிரா விடும் வேலா. சிறையை நீக்கிவிட்ட வேலவனே, திலதை பதிவாழ் பெருமாளே, திலதைப்பதி என்னும் தலத்திலே வாழ்கின்ற பெருமாளே, சொல்லப்போனால் மிக பெரிதாகி நீண்ட காலம் இங்ஙனம் இட்டு உண்ணலை கைவிடேன். அலைச்சல் வரும் இந்த தீநெறி ஆகாது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.